நோய் தீர்க்கும் ஸ்தலம்
போயிடலாமா? நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவேற்காட்டில் பசு மடம் அமைத்து பசுக்களுக்கென்றே தனி ஆலயமாக அதை அமைத்து பசுக்களை பராமரித்து வரும் FaceReader முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
சாமி, இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் நோய் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்போ அதுவும் இந்த கலியுகத்தில் அதிகமான நோய்கள் பெருகிட்டு வருது.
ஆமாம் ஆமாம்,
புதுசு புதுசாக நிறைய நோய்கள் கண்டுபிடிக்கிறாங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த நோய்கள் எல்லாம் தீர்க்கறதுக்கு ஆலயம் ஏதாவது இருக்கா? எந்த தெய்வத்தை வணங்கினால் நோய்கள்லாம் தீரும்?
நல்ல கேள்விமா. குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். நோய் தீர்க்க ஸ்தலம் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற ஸ்தலங்கள் நம்ம பயன்படுத்திக்கலாம். 3 ஸ்தலங்களை இன்றைக்கி ஞாபகப்படுத்துகிறேன். மொத்தம் விரிவாக சொல்கிறதுக்கு நேரம் ஆகும். ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் வாசகர்களுக்கு. ஏன்னா ஆன்மீக வாசகர்கள் தான் நம்ம சேனலை பார்க்குறாங்க, தெளிவாக இருப்பாங்க. நோய் தீர்க்கணும்னா பழனி முருகன். ஏன்னா அவர் நவபாச போகரால் செய்யப்பட்ட சிற்பம். அவர் சிற்பமாக நம்ம பார்க்குறோம், அவர் சாட்சாத் முருகனாகவே அங்கே இருக்கிறார். அது போகர் கையால் நவபாஷணத்தால் ஆனது. ஸோ அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நோய் தீர்க்க கேட்டாலும் அந்த மூலிகை, அந்த மூலிகையால் தயாரிக்கப்பட்ட மூலிகையால் உருவான அந்த முருகப்பெருமான் அருள் கிடைத்தாலும், அவருடைய கண் பார்வை கிடைத்தாலும், அல்லது முக்கியமாக அவருடைய அபிஷேக பொருட்கள் கிடைச்சிச்சுன்னா நோய் தீரும்.
பழனி முருகன்.
பழனி அந்த உண்மையிலே வசதி இருந்தோ சூழ்நிலை இருந்தோ பழனி பஞ்சாமிர்தம் கிடைக்கிது கோயிலில். ஆனால் அபிஷேகம் பண்ணது கிடைக்குமான்றது யோசிக்கணும். அப்படி வாய்ப்பு இருந்தால் ஒரு அபிஷேகம் செய்யறதோ அல்ல அங்கே அபிஷேகம் செய்தவங்கிட்ட கேட்டு வாங்கியோ நோய் தீர்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் பழனி முருகனுக்கு கௌபீனம் அப்படி டெய்லி கட்டுவாங்க. கௌபீனம்னா ஆடை, கோமணம் சொல்லுவோம். ஃபுல் ஆடை இருக்காது அவருக்கு. அந்த கௌபீனம், அந்த கௌபீனத்தை வந்து வாங்கி கிடைச்சிதுன்னா, இல்லை நம்ம சிறப்பாக அபிஷேகம் செஞ்சால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அல்லது அங்கே இருக்கிற பெரிய அதிகாரிகிட்ட கேட்டுன்னா கொடுத்தாங்கன்னா அந்த துணியை பெட்டியில் வச்சுருந்து பூஜை ரூமில் வச்சு நோய் உள்ளவர்களுக்கு அதை நினச்சி அந்த பிழிஞ்சு அதை வாயில் விட்டாங்கன்னா நோய் தீர்ந்துடும்.
நம்முடைய இதுலேயே சொல்லுவாங்க, அது வந்து அந்த மூலிகையை எடுத்து எடுத்து சுரண்டி சுரண்டி இதுவாகிடுச்சு, சிலையே இது டேமேஜ் ஆகிடுச்சு. அப்போ இப்போல்லாம் சரியாக பண்ணியிருக்காங்க அரசாங்கம். அப்போ அந்த மூலிகை எவ்வளோ பயனுள்ளதுன்னு பாருங்கள். அப்படி சரி, அது பழனி வைத்தீஸ்வரன் கோயில் கேள்விப்பட்டோம். வைத்தியநாத பெருமானே அவர் பேர்.
ஆமா.
அங்கே வேண்டிக்கலாம். வைத்தீஸ்வரனுக்கு முடிக்காணிக்கை இல்லை பணக்காணிக்கை ஏதாவது வேண்டிக்கிட்டு சில யாகங்கள் ஹோமங்கள் அங்கே வந்து பண்ணுறோன்னு வேண்டிக்கிட்டால் அந்த நோய்கள் தீரத்துக்கான விஷயம்.
நோய்கள் தீரும்.
இன்னொரு படி அந்த பக்கம் போனால் திருச்செந்தூர் முருகன்.
முருகர்.
திருச்செந்தூர் முருகன் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப விசேஷமான விஷயம் என்னென்னா, பன்னீர் இலையில் விபூதி கொடுப்பாங்க. பிரசாதமே அதுதான், எங்கே யார் போனாலும் கொடுப்பாங்க. அந்த முக்கியமாக உடல் நலம் சரியில்லாதவங்க கருவறைக்கு சென்று அவங்க பேர்களை சொல்லி அர்ச்சனைகள் செய்து அந்த நோய் நொடிகளுடைய டீட்டில் சொன்னோம்னா அந்த குருக்கள்கிட்ட சொல்லும்போது பெருமாள் இப்போ முருகனும் கேட்பார் இல்லையா? அந்த நிலையில் அர்ச்சனை பண்ணி அதுக்காக கொஞ்சம் விபூதியை கேட்டு வாங்கிட்டு வந்து அதை அருந்தும் போதும் உள்ளே எடுத்துகிட்டு போதும் வெளியே பூசிக்கிறதுக்காகவும் அதுவும் தேரலாம். அதை விட இன்னும் பக்கம் நம்ம பக்கத்தில் திருவள்ளூர் வீரராக பெருமாள், வைத்திய வீரராக பெருமாள் அவர்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா நோய்களும் தீரும். நல்ல குளம் இருக்கும். அன்றைக்கி ஒரு காலத்தில் ரொம்ப பெருசாக இருந்து இப்போது சிறுசாக இருக்குது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் திதிகள் கொடுக்கறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. மகாலய அமாவாசை லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. அப்படி ஒரு அதுவும் திவ்ய தேசம்தான் திருவள்ளூர். எவ்வள்ளூர்னு பேர். உள்ளடங்கிய பெருமாள் அங்கே இருக்கிறதால அது திருவள்ளூராக மாறி இருக்குது. அந்த எவ்வள்ளூர் போனீங்கன்னா அங்கேயும் வந்து பிரசாதம் கிடைக்கும். நோய்களுக்கான சொன்ன உடல்நிலை சொன்னால் அதற்கான அர்ச்சனை, அதற்கான பிரசாதங்கள். அந்த குளக்கரையில் வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடைகள் செய்தால் நோய் அந்த குளத்தில் மூழ்குனா வெல்லம் போடுவாங்க. அந்த குளத்தில் வந்து வெல்லம், தேங்காய் அந்த மாதிரி பொருள்லாம் காணிக்கையாக போடுவாங்க. ஏன்னா நோய் தீர்ந்தவங்க வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கே போய் வேண்டிக்கலாம், இந்த நோய் தீரத்துக்கு இந்த பரிகாரம் பண்ணுறேன், உங்கள்கிட்ட வந்து சந்திக்கிறேன், உங்களுடைய வேண்டிக்கிறேன், உங்களை அர்ச்சனை பண்ணுறேன், உங்களுக்கு இது எத்தனையோ கோரிக்கைகள் அவங்க. இப்படி 4 விதமான, இப்போ முருகனில் 2 கோயில் சொன்னேன், பழனி, திருச்செந்தூர், சிவபெருமான் வைத்தீஸ்வரர் கோயில், பெருமாளுக்கு சொல்ல, யார் யாருக்கு எது எது அருகிலையோ, யார் யாருக்கு எது பிடித்துமோ அந்த நிலையில் போய் வேண்டிங்கன்னா நிச்சயமாக நோய் தீர்.
2 பழனி, திருச்செந்தூர், வைத்தீஸ்வரன்
எல்லா கடவுளும் நோய் தீர்ப்பார். ஆனால் சில ஸ்தலங்கள் அதுக்குன்னு இருக்குது.
இருக்கு.
அப்படி முன்னோர்கள் நமக்கு உண்டு பண்ணி கொடுத்துருக்காங்க, பறைசாட்டியிருக்காங்க. அதை அனுபவித்த மக்களும் கோடானை கோடி பேர். ஆகையால் நோய் என்றால் பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஸ்தலங்களில் சென்று பிரார்த்தித்து அவருடைய அருட்பிரசாதத்தை வாங்கி வாங்கும்போது சாப்பிடும்போது நிச்சயமாக நோய் நொடிகள் தீரும். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
நன்றிகள் சாமி.